சமந்தாவுக்கு விரைவில் திருமணம் நடக்க இருக்கா? திருமணத்தை உறுதி செஞ்சிருக்காங்களா? குக்கு வித் கோமாளியோட டைட்டில் வின்னரை கடைசி நேரத்துல மாத்திட்டாங்களா? samantha அவங்களுக்கு திருமணம் அப்படின்னு ஏகப்பட்ட செய்திகள் ஆரம்பத்துல இருந்தே பரவிக்கிட்டே தான் இருந்துச்சு. samantha அவங்க வந்து பிரபல இயக்குனரை காதலிக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேரும் புகைப்படம், அதாவது அவர் கூட எடுத்துக்கிட்ட புகைப்படம் எல்லாம் பதிவிடுறதுனால நிறைய பேர் இது உண்மைதான் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. samantha அவங்க இந்த காதல்ல இருக்கிறத இப்போ உறுதிப்படுத்தி இருக்காங்க அப்படிங்கிற தகவல்கள் வெளியாகிருக்கு. திரையுலக வட்டாரங்கள் கூறுவதாவது, ரெண்டு பேரும் வெளிநாட்டு பயணங்கள்ல ஒன்னாதான் இருக்காங்க. சீக்கிரமா அவங்க ரெண்டு பேரும் திருமணத்துல இணைய போறாங்க. அவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்க போறாங்க. கடந்த கால அனுபவங்களை தாண்டி புதிய வாழ்க்கையை தொடங்க தயாரா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் நிறைய செய்திகள் இப்ப பரவிக்கிட்டு இருக்கு. உண்மையா பொய்யான்னு தெரியல. ஆனா samantha அவங்களும் சரி, இயக்குனரும் சரி, ரெண்டு பேருமே விவாகரத்து அப்படிங்கிற ஒரு முடிவுல இருந்துதான் இந்த மாதிரி அவங்களுடைய புதிய வாழ்க்கைக்கு வந்து முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகி இருக்கு. உறுதியா இவங்களே சொன்னாதான் தெரிய வரும். ஆனா samantha அவங்களுடைய ரசிகர்கள் எது எப்படியோ samantha வந்து அவங்களோட வாழ்க்கையை மாத்திக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்கனாலே போதும். அவங்க லைஃப்ல நிறைய விஷயங்களை அவங்க வந்து தொலைச்சிட்டாங்க. சொல்ல போனா எதையும் கண்டுக்காம இப்ப தனிமையில இருக்காங்க. இந்த வாழ்க்கை அவங்களுக்கு நல்லா இருக்கட்டும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அப்படியெல்லாம் எந்த திருமணமும் இல்லைன்னு ஒரு பக்கம் வந்து அவங்களுடைய மேனேஜர் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இதுக்கு என்ன பதில் கொடுக்க போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல குக்கு வித் கோமாளி இந்த சீசனோட டைட்டில் வின்னர் பாத்தீங்கன்னா சபானா அவங்க தான். சபானா தான் ரொம்ப நல்லா சமைச்சிருந்தாங்க. சபானாவுக்கு இந்த டைட்டில் கொடுத்திருக்காங்கன்னு செய்தி வெளியானப்ப சபானா அவங்களுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி நிறைய வாழ்த்து போஸ்ட் எல்லாம் கூட பதிவிட்டுட்டு இருந்தாங்க சமூக வலைதளங்கள்ல. சபானா ஆரம்பத்துல இருந்தே நல்லா சமைச்ச ஒரு குக்குன்னு கூட சொல்லலாம். நல்லாவே சமைச்சாங்க. அதனாலேயே ரசிகர்களுக்கும் அவங்கள ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நடுவர்களும் அவங்களுடைய சமையலை பாராட்டி இருக்காங்க. இருந்தாலுமே இறுதி வரைக்கும் வந்தாங்க. கடைசியில பார்த்தா ராஜு அவர் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு நியூஸ் வந்து வெளியாகி இருக்கு. இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சபானா அவங்களுடைய டைட்டில் வின்னர் இந்த செய்தி போய், ஆனா ராஜு தான் வின்னர் அப்படின்னு சொல்லி ஒரு சில பிரபலங்கள் சொல்லி இருக்கிறதுனால ரசிகர்களுக்கே ரொம்ப குழப்பமா இருக்கு. cook with comali இறுதியில தான் யார் வின் பண்ணிருக்காங்க அப்படின்னு தெரிய வரும். cook with comali இப்பதான் ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ள இவ்வளவு வாரம் வந்து ஃபைனல்ஸே வந்துருச்சு அப்படிங்கிறது ரசிகர்களுக்கே ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு. அடுத்து பிக் பாஸ் நிகழ்ச்சி வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் அந்த நிகழ்ச்சியும் இன்னும் சுவாரஸ்யமா கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக போட்டியாளர்களை பார்த்து பார்த்து தேர்வு பண்ணியிருக்கிறதா செய்திகளும் வெளியாகிருக்கு. இனி பிக் பாஸ் சீசன் நைன்ல வந்து என்னென்ன கலவரங்கள் நடக்க போகுது, எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். குக்கு வித் கோமாளியில யார் வின் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.